ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. வணக்கம் Tamil Aanmeegam அன்பர்களே. சபரிமலை தரிசனம் என்பது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைப்பதாகும். ஐயனை தரிசிப்பதற்காக மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு இருமுடி கட்டி சபரிமலைக்கு வருகின்ற பக்தர்கள் கூட்டமானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை ஐயப்பனை கண்குளிர தரிசிக்க வேண்டும். சன்னிதானத்தில் நின்று மனதுருகி ஐயப்பனிடம் வேண்டுதல் புரிய வேண்டும் என்பது எல்லா பக்தர்களுக்குமே மிகப்பெரிய ஆசையாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் வயதான மற்றும் உடல் நலம் பலவீனமுள்ள சுவாமிகளுக்கு இந்த பயணமானது சற்று சிரமமானதுதான். அவர்களின் பயணத்தை சுலபமாக மாற்றுவதற்காக சபரிமலை நிர்வாகமானது பல சிறப்பு வசதிகளை வழங்கியுள்ளது. குறிப்பாக மலைப்பாதையில் நடந்து செல்ல கஷ்டப்படுபவர்களுக்கும் கால்களில் வலி மற்றும் உடல்நல பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கும் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ள டோலி சேவையானது மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. இன்று இந்த வீடியோவில் வயதான பக்தர்களுக்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்தும் டோலி சேவைகள் குறித்தும் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் முதல் முதலாக இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து பாருங்கள். சுவாமி சரணம். வயதானவர்களுக்கு மலையில் ஏறும் பொழுது அடிக்கடி ஓய்வு தேவைப்படுகின்றது. அதற்காக மலைப்பாதையில் பல இடங்களில் ஓய்வு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வெதுவெதுப்பான மூலிகை கலந்த தண்ணீரானது பாதை முழுவதுமே கிடைப்பதற்காக குழாய்கள் ஆங்காங்கே அமைக்கப்பட்டுள்ளன. நிழற்குடைகள், மூத்த குடிமக்களுக்கான ஓய்வு அறைகள் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. இந்த வசதிகள் காரணமாக வயதான சாமிகள் ஓய்வெடுத்து கால்களில் வலியை குறைக்கச் செய்து மெல்ல மெல்ல மேலே செல்ல முடிகின்றது. மலைப்பாதையிலே ஒவ்வொரு 500 மற்றும் 700 மீட்டர் தூரத்திற்கும் தனியார் மற்றும் அரசாங்க மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மையங்களில் ECG வசதிகள், ஆக்சிஜன் சிலிண்டர்கள், முதலுதவி சேவைகள், மூச்சு பிரச்சனை உள்ளவர்களுக்கான நெபுலைசர் வசதிகள், நீர்ச்சத்து குறைபாட்டை தடுப்பதற்காக குளுக்கோஸ் வசதிகள் மற்றும் உயர் இரத்த அழுத்தம், சுவாச பிரச்சனைகள், காலில் வலி, இதய நோய் உள்ள சுவாமிகளுக்கு உடனடியாக இந்த மையங்களில் உதவிகள் கிடைக்கின்றன. தரிசனத்திற்காக செல்கின்ற வரிசையில் மூத்த குடிமக்களுக்கு தனி வரிசையானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனால் இதை பயன்படுத்தி குறைந்த நேரத்தில் தரிசனம் செய்வதற்கான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் கூட்ட நெரிசலில் வயதான சுவாமிமார்கள் சிக்கிக்கொள்வதை தவிர்க்க முடியும். அதிக கால தாமதம் இல்லாமல் சன்னிதானத்திற்குள் நுழைய முடியும். குழந்தைகளுடன் வரும் வயதான சுவாமிமார்களுடன் வரும் குழந்தைகளையும் இதன் வழியாக அனுமதிக்கிறார்கள். மலைப்பாதையில் நடப்பது என்பது வயதானவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாகும். இதற்காக அவர்களுக்கு உதவி புரிவதற்காக பல தன்னார்வ குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். கடினமான பகுதிகளில் அவர்களை தூக்கி விடுவது, கைத்தடிகள் கொடுத்து உதவுவது போன்ற செயல்பாடுகளை இந்த குழுக்கள் செய்து கொண்டிருக்கின்றன. மலைப்பாதையில் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவு வகைகள் வயது முதிர்ந்த சாமிகளுக்கு வழங்கப்படுகின்றன. கஞ்சி வழங்கப்படுகிறது. நீரிழிவு நோய் உள்ள சுவாமிகள் பயன்படுத்துகின்ற வகையில் இனிப்பு இல்லாத பானங்கள் வழங்கப்படுகின்றன. ஆங்காங்கே பிஸ்கட்டுகளும் வழங்கப்படுகின்றன. அதிக அளவிலான உப்பு மற்றும் காரம் அதிகமுள்ள உணவு வகைகள் தவிர்க்கப்படுவதால் வயதான சாமிமார்களுக்கு உணவை உண்பதிலும் ஜீரண சக்தியிலும் பிரச்சனைகள் ஏற்படாது. வயதானவர்களும் உடல் நலம் குன்றியவர்களும் பயன்படுத்துகின்ற வகையில் கழிவறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. கழிவறை பகுதிகள் மிகவும் சுத்தமாக பராமரிக்கப்படுகின்றன. கைப்பிடிகள் ஆங்காங்கே அமைக்கப்பட்டுள்ளன. கழிவறை தரைகளில் வழுக்காத வண்ணம் கற்கள் பதிக்கப்பட்டுள்ளன. இரவு நேரத்தில் கூட மலையேற்றத்தை பாதுகாப்பானதாக வைத்திருப்பதற்காக முழு பாதையிலேயுமே விளக்கு வசதிகள் அதிகமாக செய்யப்பட்டுள்ளன. தாழ்வான பகுதிகளின் ஓரங்களில் கைப்பிடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆங்காங்கே CCTV வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டு கண்காணிக்கப்படுகின்றன. இதன் மூலம் மூத்த சுவாமிகளுக்கு தடுமாற்றம் என்பது குறைவாக இருக்கும். வயதான சாமிமார்களின் ஒவ்வொரு படியும் ஆன்மீக சிகரத்தை நோக்கி செல்கின்ற ஒரு பாதையாகும். அவர்களின் ஆரோக்கியம், வசதி மற்றும் அவர்களின் பாதுகாப்புக்காக சபரிமலை நிர்வாகம் மிகச் சிறப்பாக இந்த வசதிகளை வழங்கி வருகிறது. முக்கியமாக நிறைய பேர் பயன்படுத்துகின்ற ஒரு வசதி என்னவென்றால் டோலி சேவை. டோலி என்பது 4 பேர் சேர்ந்து ஒரு பிரத்யேக இருக்கையில் சாமிமார்களை அமர வைத்து அவர்களை தூக்கி கொண்டு மலைப்பாதையில் நடப்பதாகும். மலைப்பாதையில் நடப்பதற்கு தடுமாறுகின்ற அல்லது நடக்க முடியாத சுவாமிகளை பாதுகாப்பாக பம்பை முதல் சன்னிதானம் வரை எடுத்துச் செல்வதற்காக இந்த சேவையானது வழங்கப்படுகிறது. 2 பெரிய மூங்கில் கம்புகளுக்கிடையே மூங்கிலால் பின்னப்பட்ட நாற்காலியை கட்டி வைத்து அதில் வயதான சுவாமியை உட்கார வைத்து தூக்கிச் செல்வதாகும் இந்த சேவை. இதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ள நாற்காலியானது சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. உட்கார்ந்திருக்கின்ற சாமிமார்கள் சாய்ந்து விழாமல் இருப்பதற்காக பெல்ட் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. டோலியை தூக்குபவர்கள் அதிகம் பயிற்சி பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் மலைப்பாதையை குறித்து முழுமையான அறிவு உள்ளவர்களாகவும் அவசர சூழ்நிலைகளை சமாளிப்பதற்கான பயிற்சிகள் பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். இதனால் இந்த டோலியில் பயணம் மேற்கொள்கின்ற சுவாமிமார்கள் 100% பாதுகாப்பாக தங்களுடைய பயணத்தை மேற்கொள்ள முடியும். இந்த டோலி சேவையை யாரெல்லாம் பயன்படுத்த முடியும் என்பதை குறித்து பார்ப்போம். 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் பயன்படுத்தலாம். காலில் வலி, முழங்கால் பிரச்சனை உள்ளவர்கள் பயன்படுத்தலாம். கால்களில் அறுவை சிகிச்சை செய்திருப்பவர்கள் இதை பயன்படுத்தலாம். நடக்க முடியாத அளவிற்கு உடல் நல குறைபாடு உள்ளவர்கள் பயன்படுத்தலாம். மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தலாம். நடக்க முடியாத அளவிற்கு கால்களில் காயங்கள் ஏற்பட்டுள்ளவர்கள் பயன்படுத்தலாம். ஆனால் மலைப்பாதையில் நடந்து செல்வதற்கு ஆரோக்கியமாக உள்ள எந்தவித குறைபாடுகளும் இல்லாத சுவாமிகள் இதை பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. பம்பை கணபதி கோவிலின் அருகே இந்த சேவையானது கிடைக்கின்றது. பம்பை முதல் சன்னிதானம் வரை 2 அல்லது 2.5 மணி நேரத்திற்குள்ளாக சுவாமிகளை இவர்கள் அழைத்துச் செல்வார்கள். இடையில் ஆங்காங்கே டோலியை இறக்கி வைத்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுப்பார்கள். நேராக சன்னிதானம் செல்கின்ற பாதை வழியாகத்தான் பயணம் மேற்கொள்வார்கள். எந்த விதமான அபாயகரமான குறுக்கு வழிகளிலும் டோலியை எடுத்துச் செல்ல மாட்டார்கள். மழை பொழிவு இருந்தாலும் இந்த சேவையானது தடங்கல் இல்லாமல் நடைபெறும். கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கின்ற நேரத்தில் மலைக்கு செல்வதற்கு சிறிது காலதாமதம் ஆகலாம். இந்த டோலி சேவையானது கட்டண அடிப்படையில் வழங்கப்படுகிறது. சீசன் நேரம், நெரிசல் மிகுந்த நேரம், தேவை அதிகமாக உள்ள நேரம், இப்படி பல காரணங்களால் கட்டணமானது மாறுபடுகின்றது. சராசரியாக பம்பை முதல் சன்னிதானம் வரை மலை ஏறுவதற்கு மட்டும் 3500 முதல் 6000 வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. திரும்பி வருவதற்கு 12,000 ரூபாய் வரைக்கும் கட்டணம் செலுத்த வேண்டும். இதற்கான கட்டணத்தை முன்பதிவு மையத்தில் செலுத்தியவுடன் சேவை கட்டணம் போக மீதமுள்ள தொகையானது டோலியை சுமக்கும் நபர்களுக்கு உடனடியாக வழங்கப்படுகிறது. அதை அவர்கள் 4 பேருமாக பிரித்து எடுத்துக்கொள்வார்கள். பம்பை முதல் சன்னிதானம் வரை அழைத்து சென்றுவிட்டு தரிசனம் முடிந்தவுடன் மீண்டும் மலைப்பாதை வழியாக கீழிறங்கி பம்பையிலே உங்களை இறக்கி விடுவார்கள். இந்த டோலியை சுமப்பவர்கள் 8 முதல் 10 ஆண்டுகள் வரை அனுபவமிக்கவர்களாக இருப்பார்கள். மலைப்பாதையை குறித்து முழுமையாக அறிந்தவர்கள்தான் இந்த சேவைகளில் ஈடுபடுகிறார்கள். வருடக்கணக்கான அனுபவம் இந்த சுமைகளை சுமந்து கொண்டு செல்வதில் அவர்களுக்கு இருப்பதால் எந்தவித தடுமாற்றமும் இல்லாமல் டோலியை சுமந்து செல்வதற்கான பயிற்சி அதிகம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அவசர காலத்தில் டோலியை கவனமாக இறக்கி வைப்பதற்கு தேவையான நுணுக்கங்களை தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பயன்படுத்துவதன் மூலம் சுவாமிமார்களின் பயணமானது மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும். டோலியின் பயணமானது பம்பை, நீலிமலை, அப்பச்சிமேடு, மரக்கூட்டம், சரங்குத்தி, அடுத்தபடியாக சன்னிதானம் இப்படி செல்கிறது. இதில் ஒவ்வொரு பகுதிக்குமே ஓய்வெடுப்பதற்கான நிழலான இடங்கள் ஏற்பாடு செய்துள்ளார்கள். தண்ணீர் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ஓய்வெடுக்கின்ற வசதிகள் இருக்கின்றன. கழிவறை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. இவை எல்லாமே வயது முதிர்ந்த சுவாமிகளுக்கு மிகவும் உபயோகமானதாக இருக்கும். இந்த டோலி சேவைகளை பயன்படுத்துவதற்கு சில விதிமுறைகளும் விதிக்கப்பட்டுள்ளன. அதிக எடையுள்ள சுவாமிகள், குறிப்பாக 100 கிலோவிற்கும் அதிகமான எடை உள்ளவர்கள் மருத்துவ பரிசோதனை அறிக்கை இல்லாமல் இந்த சேவையை பயன்படுத்த முடியாது. உடல்நிலை குறித்த விஷயங்களில் எதையுமே மறைக்காமல் முன்கூட்டியே சொல்ல வேண்டும். அதிக கனமான உடைமைகளை தங்களுடன் எடுத்துச் செல்ல முடியாது. கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ள நேரங்களில் சிறிது தாமதம் ஏற்படலாம். இவை அனைத்தையுமே கருத்தில் கொண்டுதான் இந்த சேவைகளானது வழங்கப்படுகின்றது. ஐயப்பனை தரிசனம் செய்வதற்கு ஆசையாக இருக்கும். ஆனால் உடல் ஒத்துழைக்காத பொழுது ஐயப்பனை தரிசித்து வர வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்ற சுவாமிமார்களுக்கு அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக நிர்வாகமானது இந்த ஏற்பாடுகளை செய்துள்ளது. மலையேறுவதில் சிரமப்படுபவர்களும் வயதானவர்களும் இந்த டோலி சேவைகள் மூலமாக தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சேவையானது இயலாதவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். இது மட்டுமல்லாமல் நிலக்கல் பகுதியை தாண்டி தனியார் வாகனங்கள் எதுவுமே செல்ல முடியாது. அங்குதான் அனைத்து வாகனங்களையுமே நிறுத்தி வைக்க வேண்டும். நிலக்கல் முதல் பம்பை வரை பக்தர்கள் செல்வதற்கு வசதியாக அதிக அளவிலான பேருந்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. பக்தர்கள் அனைவரும் இந்த வசதிகள் அனைத்தையுமே பயன்படுத்தி மலையேறி சென்று ஐயனை தரிசித்து ஐயப்பனின் அருளை நிறைவாக பெற்று தங்கள் வாழ்வில் இறை பக்தியோடும் ஆன்மீக சிந்தனைகளோடும் நேர்மையாகவும் அனைத்து வித தீய பழக்க வழக்கங்களை அழித்தும் தூய்மையான மனிதர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் ஐயப்பனின் விருப்பமாகவும் உள்ளது. சுவாமியே சரணமையப்பா.